Vellore Sainathapuram பகுதியை சேர்ந்தவர் பாலாஜி. இவருடைய மனைவி மச்சகாந்தி. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். கட்டுமானம் தொடர்பான பணியில் ஈடுபட்டு வந்த பாலாஜி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த சாலை விபத்தில் கை முறிந்ததாகவும் அதன் பின்னர் அவர் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே முடங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் மச்சகாந்தி திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் உள்ள உறவினரின் ஓட்டலுக்கு வேலைக்கு சென்றார். அவர் தினமும் காலையில் வேலைக்கு சென்று இரவு எட்டு மணி அளவில் வீடு திரும்புவார். ஓட்டல் வேலைக்கு மனைவி செல்வது பாலாஜிக்கு பிடிக்கவில்லை. அதனால் கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதம் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆனாலும் மச்சகாந்தி தொடர்ந்து வேலைக்கு சென்று வந்தார். இந்த நிலையில் நேற்று காலை மச்சகாந்தி வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்தார். அப்போது பாலாஜி ஏற்கனவே வாங்கி மறைத்து வைத்திருந்த பாட்டிலில் இருந்த பெட்ரோலை மனைவி மீது திடீரென ஊற்றி தீ வைத்தார். அவரின் உடல் முழுவதும் தீ பரவி பற்றி எரிந்தது. வலியால் மச்சகாந்தி காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறி துடித்தார். அதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் அங்கு சென்று போர்வை சாக்கு பைகளை அவர் மீது போர்த்தி தீயை அணைத்தனர். பின்னர் உடனடியாக சிகிச்சைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு மச்சகாந்திக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாலாஜி மனைவி மச்சகாந்தி மீது ஊற்றிய பெட்ரோல் அருகே இருந்த பிரிட்ஜ் மற்றும் சமையல் பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் மீதும் பட்டது. அதனால் அந்த பொருட்களும் தீப்பற்றி எரிந்தன. தகவல் அறிந்த Vellore தீயணைப்பு வீரர்கள் அங்கு சென்று தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைத்தனர். பாகாயம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் காண்டிஃபன் தலைமையிலான போலீசார் அங்கு சென்று பார்வையிட்டு அந்த பகுதியில் வசிப்பவர்களிடம் விசாரித்தனர். பின்னர் பாலாஜியை கைது செய்தனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், மச்சகாந்தி ஓட்டல் வேலைக்கு சென்று வருவது பாலாஜிக்கு பிடிக்கவில்லை. வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறியும் தொடர்ந்து சென்றதால் அவரின் நடத்தையில் பாலாஜிக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதனால் அவர்களுக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவும் தகராறு ஏற்பட்டுள்ளது. அதனால் ஆத்திரத்தில் இருந்த பாலாஜி பெட்ரோலை மனைவி மீது ஊற்றி தீ வைத்து கொலை செய்ய முயன்றது தெரிய வந்துள்ளது. தொண்ணூறு சதவீத தீ காயங்களுடன் மச்சகாந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றனர்.